சுனாமியை விரட்டி விட்டவனாம். போகர் கொடுத்த பொக்கிஷமாம்.
ஐயார் தானன்னோ நானன்னோர் அண்ணா தன்னே நானே நானன்னோர் அண்ணா.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தனே நானே நானன்னோர் நாண்ணா.
அடா தயார் தானோ நானோ நான்னா தனே நானே நானோ நான்னா.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தனே நானே நானன்னோர் நாண்ணா.
அடா தயா ஐயன்னாரே மெய்யன்னாரே சாமி, நாங்கள் அதிசயங்கள் கண்டு வந்தோம் நேரில்.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா கூடகத்தி எடுங்களம்மமானே, நாம குமரர் பாதம் போற்றி செய்வோம் தேனே.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா கிழங்கெடுக்கும் குளிதனிலே மானே, ஒரு செயலுக கண்டே நாடினானே.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா காட்டிலொரு பெண் குழந்தை மானே, நாங்கள் கண்டெடுத்து கொண்டு வந்தோம் பாரும்.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா அக்கமாறு தங்கை மாறே வாரும், இங்கே அருமையான பெண் குழந்தை பாரும்.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா குழந்தை தன்னை மடியில் வைத்து மானே, நல்ல கூசாமல் முத்தமிட்டால் தேனே.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயா ராஜன் போய் குழந்தை தன்னை மானே, நல்ல வள்ளி என்று பேரு வைத்தால் தேனே.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னோர் நாண்ணா.
தயார் தன்னோ நானோ நான்னா தன்னே நானே நானோ நான்னா.
தையார் தனன்னோர் நானன்னோர் நாண்ணா தன்னே நானே நானன்னூர் நான்னா.
ஐயனாரே மெய்யனாரு சாமி நாங்கள் அதிசயங்கள் கண்டு வந்தோம் நேரில்.
இதையர் தனநன்னூர் நானன்னூர் நான்னா தனே நானே நானன்னூர் நான்னா.
உதயர் தன்னோ நானோ நான்னா தனே நானே நானோ நான்னா.
அதையர் தனநன்னூர் நானன்னூர் நான்னா தனே நானே நானன்னூர் நான்னா.
தீர்கட திக தாக்கித்தரே கித்தரந்தளதைய தை.
சித்ததே கித்தரந்தளதையத்தோம் தை.